நல்ல வலையில பிடிச்ச கோலா மீன் இருக்குக்கா, வாங்கிக்கிறியா?
சரி குடு. ஆமா, எவ்வளோ இதெல்லாம் ரேட்டு?
உனக்கு என்னக்கா கம்மியாக போட்டு தர, எடுத்துக்கோயேன், நானே சுத்தம் பண்ணி கொடுத்துறேன்.
சரி சரி குடு.
ஆ சரிக்கா, சின்ன சின்னதாக போட்டாக்கா.
குழம்பு செய்யற மாதிரி போட்டு தாயேன்.
சரிக்கா.
ஆமா, மீன் இவ்வளோ கம்மியா இருக்கு, வேஸ்ட் மட்டும் இவ்வளோ இருக்கு, என்ன இது நியாயம்?
ஆமாக்கா, அப்புறம் மீன் நாஞ்சா கழுவி வராமல் இருக்குமா? அதெல்லாம் தூக்கி போட வேண்டியதுதான், என்ன பண்ணுறது?
அதை தூக்கி போடுறியா?
ஆமாக்கா, அப்ப நீ இதை வச்சு என்னக்கா பண்ண போற?
அந்த மீன் கழிவை வச்சு செடிங்களுக்கு உரமா பயன்படுத்தலாம் தெரியுமா?
ஐயே, நாத்தடிக்காது?
அடிக்கும் தான். ஆனா அதை சரியான முறையில மறுசுழற்சி செஞ்சா நல்ல உரமா வரும். அதுவும் இயற்கை உரமா பயன்படுத்தலாம். அது தெரியுமா உனக்கு?
உண்மையாக்கா சொல்ற?
அட ஆமா பிள்ளை.
இவ்வளோ நாளாக தெரியாம எல்லாத்தையும் தூர போட்டனே நானு.
பத்தியா, இதை வச்சு நீ உன் விவசாய நிலங்களுக்கு நீயே இயற்கை உரம் தயாரிச்சிருக்கலாம். மீன்ல வருமானம் பார்க்குற மாதிரி விவசாயத்திலயும் நல்ல வருமானம் பார்த்துருக்கலாம்ல.
அதான் பாருக்கா, இதெல்லாம் என்னக்கா, எப்போ போடுறது, எப்போ மக்க வைக்கிறது, எவ்வளோ நாள், இதெல்லாம் ஒன்றுமே தெரியலையாக்கா. எங்கே போய் கேட்கறது?
இருக்கவே இருக்கு ரேடியோ, அதுல தான் இந்த மாதிரியான தகவல்லாம் தராங்க. நீ கேட்கறது இல்லையா என்ன?
இல்லையக்கா, எப்போ சொல்கிறாங்க?
வேலை செய்யறியே, அப்பயே இந்த ரேடியோவில் விவசாய தகவல்லாம் நிறைய தராங்க. கேட்டிருந்தா உனக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ நாளா மீன் கழிவை வேஸ்ட் பண்ணாம இருந்திருக்கலாம்.
நல்ல வேளை இப்பயாவது சொன்னியக்கா. இனிமையாவது வேஸ்ட் பண்ணாமல் இந்த ரேடியோ போட்டியில் ஆன் பண்ணி என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணிக்கிறேன்க்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
பரவாயில்லையே, புத்தி உள்ள புள்ள பொழைச்சிக்கோன்னு சொல்லுவாங்க. சரியா நீயும் புரிஞ்சுக்கிட்ட. அடுத்த முறை அப்ப இயற்கை உரம் தயாரிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவேன்னு சொல்ற.
ஆமாம் பின்ன, இதுக்கு மேலே யாராவது தூர போடுவாங்களா?
சரிதான். நேர்கள் இனி கேட்கலாம் வேளாண் தோட்டக்கலை பயிர்களுக்கான அங்கக இயற்கை முறை மண்வள மேம்பாடு. வானொலி வேளாண் பள்ளி பாடம் 10. கரிம உள்ளீடுகள் பயன்படுத்தி மீன் கழிவுகளை மறுசுழற்சி செய்து தயாரிப்பது பற்றி நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையத்தில் உதவி பேராசிரியர் டாக்டர் பால்பாண்டி அவர்கள் நடத்தும் பாடம் கேட்கலாம்.
மீன் கழிவுகளை பயன்படுத்தி இயற்கை உரம் தயாரிப்பு. ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் நம்ம வந்து விவசாயத்துக்கு வந்து நிறையா வந்து கெமிக்கலை பயன்படுத்தி நம்ம மண்ணை வந்து கெட்டுப்போக செஞ்சிட்டோம். அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதயத்தை பாதுகாப்பு மாதிரி நம்ம மண்ணை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்து விட்டோம். ஸோ நமக்கு இதயம் எப்படி முக்கியமோ அது மாதிரி வந்து நம்ம விவசாயம் செய்யறதுக்கு மண் முக்கியம். ஒரு துளி மண் உற்பத்தியாக 300 ஆண்டுகள் ஆகிறது. மனுஷனுடைய ஆவரேஜ் ஆயுள் காலமே வந்து 70 தான். பட் ஒரு துளி மண் உற்பத்தி ஆகிறதுக்கு 300 ஆண்டு ஆகும்போது எப்படி பாதுகாக்கணும், தலைமுறைகளுக்கு சொல்ல வேண்டும், நம்மளும் பாதுகாத்து கொடுக்க வேண்டும். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா மீன் கழிவுகள் பயன்படுத்தி எப்படிலாம் இது பண்ணலாம் அப்படின்னு, நமக்கு இந்தியா வந்து உலக அளவில் மீன் உற்பத்தியில் 2வது இடத்துல இருக்குது. ஸோ அப்போ 2வது இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து மக்கள் வந்து சாப்பிடுறாங்க. ஸோ எல்லா நாட்களும் சாப்பிட தான் செய்தாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மீன்லேருந்து 250 கிராம் வந்து கழிவுகள் வந்து வரும். ஒரு கிலோவுக்கு 250 கிராம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஆவரேஜாக வந்து ஒரு நாளைக்கு வந்து 300 கிலோ போச்சுன்னா பார்த்துங்க எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துங்க. ஸோ அவ்வளோ கழிவுகளை வந்து நம்ம வந்து என்ன செய்தோம் அப்படின்னா அந்த மீன் கடைக்காரர்கள் எல்லாருமே எங்கே போயின்னா ஒன்று வந்து ரோட்டோரத்துலேயும், இல்லை வந்து சாக்கடையிலையும், இல்லை வந்து நீர் இடம் இருக்கிற இடத்துலையும், ஏரி குளங்கள்லையும் வந்து அவங்க வந்து கொட்டிட்டு போயிருந்தாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா சுற்றுப்புற சூழ்நிலை வந்து பாதிக்கப்படுகிறது. சுற்றுப்புற சூழ்நிலை பாதிக்கப்படுறதுனால நமக்கு வந்து நோய்கள் வந்து ஒரு அதிகமாக வந்து பரவுது. ஸோ இதை என்ன கிடைக்கும் அப்படின்னா நம்ம வந்து மீன் கழிவுகளை வந்து அந்த இறைச்சி கடைகளில் போய் வாங்கிட்டு வந்து மறுசுழற்சி முறையில் தேவையான உட்கப்பட்ட வசதியை வந்து ஏற்படுத்துவது வந்து தேவையான ஒன்றாக இப்போ உள்ளது. ஸோ நம்ம உருவாக்கும் கழிவுகளை வந்து எல்லா இடத்துலையும் இது பண்ணி உட்கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்தி அவசியமாக உள்ளது. மீன் கழிவை சேகரித்து மறுசுழற்சி உரமாக்குறது முக்கியமாக நம்ம வந்து, ஏன்னா ஒன்று வந்து நம்ம வந்து விவசாயத்தோட உற்பத்தி காசும் வந்து குறைய வைக்கலாம், இன்னொன்று வந்து அந்த சுற்றுப்புற சூழ்நிலையை நம்ம பாதுகாக்கலாம். அதிகரித்த மக்கள் தொகைக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து குறைஞ்சாயிட்டிருக்கு. ஸோ அதனால் அந்த இது மூலமாக வந்து இளைஞர்கள் இளைஞிகள் வந்து சுய உதவி மூலமாக வேலைவாய்ப்பை உருவாக்க முடியும். அதாவது குறு சிறு விவசாயிகள் வந்து தனித்தனியாக விவசாயம் பண்ணால் அவங்களுக்கு வந்து நஷ்டமாகுது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி மீன் கழிவுகளை பயன்படுத்தி கார்ப்பரேட் கம்பெனி மூலமாக ஆஃபீஸ் மூலமாகவும் ஒருங்கிணைக்கப்பட்டால் அதிக அளவு சாகுபடி பண்ணி அவங்க வந்து பயன்பெறலாம். இன்றைய சூழ்நிலையில் மிகவும் முக்கியமானது வேலையில்லா திண்டாட்டம். அடுத்து வந்து விலைவாசி அதிகரித்து வரும் நிலையில் இளைஞர்களுக்கு திறன்சாரார் பயிற்சி மூலம் கொடுத்து அவர்கள் சுய வேலைவாய்ப்பை பெறவும் இது பயன்படும். அதனால் வந்து நம்ம இந்த மீன்வளக் கல்லூரி, வேளாண்மை அறிவியல் நிலையம், வேளாண்மை பல்கலைக்கழகம் ஆகிய இடத்தில் இலவசமாக பயிற்சிகள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து இளைஞர் கலந்துக்கிட்டு இந்த மீன் வளர்ப்பு கழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் தயாரிப்பு எப்படி வந்து பயன்பெறலாம். இயற்கை விவசாயம்னா என்ன? இயற்கை வேளாண் என்பது இயற்கையில் கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி அதிக உற்பத்தியை வந்து பெருக்குவது தான் இயற்கை விவசாயம். இதன் மூலம் மனிதர்களுக்கோ சுற்றுப்புற சூழலுக்கோ வந்து பாதிப்பு ஏற்படாது, உணவு தானியங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஏற்றுமதி சந்தையில் வந்து அதிகமாக வந்து லாபம் அடையலாம். இதுக்கு தான் வந்து நம்ம இயற்கை உரம் வந்து இப்போ வந்து மாறிட்டுருக்கோம். ஆனால் சூழ்நிலைகளாக மாற்றப்பட்டு விட்டோம். ஸோ அப்போ மீன்கள்லேருந்து என்னென்ன தயாரிக்கலாம் அப்படிங்கும்போது நான் சொன்ன மாதிரி வந்து மீன் கழிவுகளை வந்து நம்ம போய் அந்த மீன் மார்க்கெட்டில் இல்லை மீன் கடையில் நம்ம சொல்லி வச்சோம்னா அவங்க வந்து அதை எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ மீன் கழிவுலேருந்து கோழி தீவனத்துக்கு பயன்படுத்தலாம், மீன் தீவனத்துக்கு பயன்படுத்தலாம், விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி வந்து எல்லா இதுவுமே வந்து ஒன்றோட ஒன்று பயனாக தான் இருக்கும். இந்த மீன் கழிவுகளை பயன்படுத்தி நம்ம இயற்கை உணவு இது பண்ணும்போது மனிதர்களுக்கு எதுவும் ஆகாது, தீங்கு ஏற்படாது. அதனால் மீன் அமிலம் தயாரிப்பது எப்படி? மீன் அமிலம் என்பது வந்து இன்றைய விவசாயம் செய்த இளைஞர்களுக்கு வந்து இயற்கை உரம் வந்து ஒரு முக்கியமான இதாக போயிடுச்சு. அவங்கள்ட்ட வந்து ஒரு அவேர்னஸ் நிறையா, விழிப்புணர்வு நிறையா வந்து வந்துவிட்டது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணாலும் சார் நான் வந்து இயற்கை விவசாயம் செய்கிறேன். ஸோ அப்போ இயற்கை விவசாயம் செய்யும்போது நம்ம வந்து பர்டிகுலராக அந்த தோட்டத்துக்கு வந்து நம்ம வந்து சான்றிதழ் வேண்டும். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு அரசாங்க அலுவலகத்துடன் நீங்கள் வந்து ஒரு கை கோர்த்து அவங்க மூலமாக பயிற்சி பெற்று இந்த மாதிரி நான் வந்து இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுன்னா நம்மளுடைய பொருளுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து நல்ல விலை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ வந்து மீன் அமிலம் தயாரிப்பு எப்படி பற்றி நம்ம பார்ப்போம். ஸோ மீன் அமிலம் வந்து தயாரிக்க ரொம்ப ஈஸி, இடமும் கம்மி. நேராக மீன் கழிவுகளை வாங்கிட்டு வாரீங்க. வாங்கிட்டு வந்து அந்த மீன் கழிவு என்ன ஆகும், அதாவது வந்து மலிவு குறைந்த மீனாக இருந்தாலும் சரி, இல்லை மீன் கழிவுகள் இருந்தாலும் சரி, வாங்கிட்டு வந்து ஒரு 50 லிட்டர் can, plastic can, அதை வந்து நம்ம பெரிய கைலாங்கடையில் போய் நம்ம உணவை வந்து வாங்கிக்கிடலாம். ஸோ அதில் வந்து மேலே வந்து நல்ல மூடியாக இருக்கணும், எங்கேயும் வந்து துளைகள் இருக்கக்கூடாது, காற்று போகாமல் இருக்க மாதிரி அடைச்சி வச்சுக்கணும். அது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வால்வு, அவுட்லெட் வால்வு வந்து வச்சுக்கிறணும்.
வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து அந்த மீன் கழிவுகளை வாங்கிட்டு வந்து தண்ணி இல்லாமல் போடணும். ஸோ நீங்கள் எத்தனை கிலோ வந்து போடுறீங்களோ அத்தனை கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ஒரு 7வது நாள் அதை ஓப்பன் பண்ண வேண்டாம். அந்த ட்ரம்மை அப்படியே குலுக்கி விட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இல்லை அந்த ஓப்பன் பண்ண டயத்தில் நம்ம வந்து ஒரு ஃபோன் வரும். ஸோ அந்த ஃபோன் வரும் பேசும்போது நம்ம வந்து அந்த மூடியை மறந்துடுவோம். அப்போ வந்து அன்வான்ட் பாக்டீரியா, அதாவது பயனில்லாத பாக்டீரியாலாம் அந்த காற்று உள்ளே போய் நம்ம அந்த உடைய மீன் அமிலத்தை கெட்டுப்பிக்க செய்திடும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு அந்த மீன் அமிலம் தயாரிக்கும் போது ஃபோன் வந்தால் எடுக்க வேண்டாம். அதேமாதிரி வந்து நம்ம காற்று வந்து நிறையா வந்து திறந்து வைக்கக்கூடாது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் அமிலத்துலேருந்து நடைமுறையில் வந்து கடைப்பிடிக்க வேண்டும். 20 நாள் கழிச்சு வரணும்னா அப்படியே வந்து பஞ்சாமிர்தம் மாதிரி வந்து உங்களுக்கு வாசனை வரும். ஸோ இப்போ வந்து நமக்கு ரெடி அப்படின்னு இது ஒரு மெத்தடு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மீன் அமிலம், பழம், வாழைப்பழம், தயிர், பிறகு வந்து கரும்பு ஜூஸு. ஸோ இதையும் நாளையும் வந்து கலந்து இன்றைக்கி வந்து 25 நாள் 30 நாள் வச்சுக்கிட்டிங்கன்னா அதையும் வந்து நம்ம வந்து மீன் அமிலமாக பயன்படுத்திக்கலாம். சார் இது போக வேறு என்ன மெத்தட் சார் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் கழிவு, கடல் பாசியில் வந்து நிறைய அமினோ ஆசிட் நிறையா இருக்கும். தேவையான தாது உப்புக்கள் வந்து மைக்ரோமலஸ் மேக்ரோமலஸ் நிறையா இது இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் பாசியும் மீன் கழிவுலையும் 1:1 ரேஷியோவில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். எங்கே மிக்ஸ் பண்ணணும்? ஒரு அன்றைக்கி ஒரு 2 அடி பள்ளம் தோண்டுங்க. பள்ளம் தோண்டி நீங்கள் வந்து கடல் பாசியை போடுங்க. மறுபடியும் மீன் கழிவை போடுங்க. மறுபடியும் கடல் பாசி, மீன் கழிவு. ஸோ இப்படி வந்து ஒரு லேயராக வந்து ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா வந்து தென்னை ஓலை இல்லை பனை ஓலை வச்சு மூடணும். மூடிட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிடணும். ஏன் வந்து மண்ணை போட்டு மூடி வைக்கிறேன் சார்? அப்போ தான் கம்போஸ்ட் ஆகும். இல்லை அப்படின்னா நாய் வந்து கிளறி விட்டு போயிடும். அந்த மீனுக்கு நாய் வந்து கிளறி விட்டு போயிடும். ஸோ அதனால் அதை கம்போஸ்ட் போட்டு நல்லா வந்து இது பண்ணிட்டோம்னா அந்த கடல் பாசியில் உள்ள பாக்டீரியாஸ், அது பங்கை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் அமிலத்தை நொதித்தல் பண்ணி நல்லா பவுட்ரு மாதிரி ஆக்கிடும். ஸோ நீங்கள் 45 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உரமாயிரும். ஸோ அந்த உரத்தை வந்து எடுத்து நம்ம வந்து வயலுக்கு வந்து பயன்படுத்தலாம். நெல், குச்சிக்கிழங்கு, கரும்பு, வாழை எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். அதாவது வந்து இந்த மீன் அமில கழிவுகளை பயன்படுத்தி திரவ மெத்தடில் வந்து நம்ம வந்து பயன்படுத்தி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம இது விடு.
இது மாதிரி வந்து பார்த்தா சார் எவ்வளோ வந்து நம்ம வந்து என்ன மாதிரிலாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னா, எல்லா செடிகளுக்கும் நம்ம வந்து இந்த மீன் அமிலத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து அதோடைய வளர்ச்சிகள் வந்து அதிகமாக இருக்கும், பூக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரோத்து அதிகமாக இருக்கும், நோய் குறையப்படும். அதே மாதிரி வந்து நமக்கு வந்து உற்பத்தி காசு வந்து நமக்கு வந்து குறையும். ஸோ இதனால் மீன் கழிவுகளை பயன்படுத்தி நமக்கு வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணிங்கன்னா ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டும் கிடைக்கும், விலையும் அதிகமாக கிடைக்கும், இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பும் கிடைக்கும். மீன் கழிவுகளை பயன்படுத்தி நம்ம உரம் மறைமுகமாக நிறையா பேர்த்துக்கு வேலை கிடைக்கும். ஸோ அதனால் வந்து மீன் கழிவுகளை கலெக்ட் பண்ணி மீன் உரம் தயாரித்து அதிகமான உற்பத்தியை பெற்று வளமுடன் இருக்க வேண்டும் என்று என்னுடைய உரையை இதோடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோடய பேர் சசிகலாங்க சார். இந்த மீன் கழிவுலாம் எங்கேருந்துங்க சார் கிடைக்கிது?
நல்ல கேள்வி அம்மா. மீன் கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் மீன் கடைகளில் வந்து போனீங்கன்னா கிடைக்கும். இதை வந்து நம்ம காசு கொடுத்தும் வாங்கலாம், இல்லை வந்து அவங்களே வந்து கழிவை வெளியே கொட்டுறதுக்கு வந்து நம்ம குறைத்துட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து மீன் கழிவுகளை வந்து நம்ம மீன் கடைகள், காவேரி ஆற்று பக்கத்தில் உள்ள அந்த ஜாட்டுப்பாளையம், மோகனூர், ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் வந்து அந்த மீன்கள் கழிவுகள் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே வந்து கலெக்ட் பண்ணி கொண்டு வந்து பயன்படலாம்.
நாமக்கல் மாவட்டம் குண்டூர் நாடு பரிமிளா சிவகுமார். அதனால் அந்த கடல் பாசி கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது?
வணக்கம்மா, அருமையான கேள்வி. கடல் பாசி கிடைக்கவில்லை என்றால் எப்படிலாம் நான் மீன் அமிலம் தயாரிக்கலாம்னு கேட்கிங்க. அதாவது மீன் கழிவு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரும்பு ஜூஸு, தயிர், ஒரு வாழைப்பழம், இந்த நான்கையும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 25 நாள்லேருந்து 30 நாள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அந்த பழனி பஞ்சாமிர்தம் மாதிரி வாசனை வரும். ஸோ அந்த லிக்விடை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்மளுடைய ஏலக்காய் செடிக்கோ இல்லை வந்து மிளகு செடிக்கோ மஞ்சளோ எல்லாத்துக்குமே நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 ml 1 litre வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாங்க. ஆமாம், இதனால் உங்களுக்கு வந்து அந்த பூவோடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும், அப்புறம் வந்து அந்த விதையும் அதிகமாக இருக்கும். இப்போ சீக்கிரம் வந்து அந்த விதைகள் வந்து கீழே விழுவாது. ஸோ இதை வந்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மீனாட்சி செந்தில்குமார். நான் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையிலேருந்து வரோங்க சார். மீன் கழிவுகளை பயன்படுத்துவதனால் என்ன பயன்?
இப்போ இது வரைக்கும் நீங்கள் வந்து விவசாயத்தில் வந்து நம்ம வந்து கெமிக்கலை பயன்படுத்தியிருப்போம். அதனால் வந்து மண் வளம் கெட்டிருக்கும். ஸோ இயற்கையாக மண்புழுலாம் செத்து போச்சு. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து உற்பத்தி காசும் அதிகமாகிட்டுருக்கு. ஸோ இதை வந்து நம்ம குறைக்கிறதுக்கும் அந்த மண் வளத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இப்போ வந்து இயற்கை விவசாயம் வந்து நம்ம செய்யுங்க செய்யுங்க நம்ம சொல்லிட்டுருக்கோம். ஸோ உங்கள் ஊரில் கிடைக்கிற மீன் கழிவுகளை கலெக்ட் பண்ணி நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு 25 நாளில் வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணிடுவீங்க. ஸோ இப்படி உற்பத்தி பண்ணும்போது அந்த செடிகள் இருக்கும்போது அந்த இலைகள் மேலே வந்து நீங்கள் வந்து இதை வந்து தெளிக்கலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு மிளகு செடியோ இல்லை ஏலக்காய் செடியோ வேறு காய்கறிகள் செடிகள் நீங்கள் வந்து இதை தெளிக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பூக்களின் எண்ணிக்கை வந்து அதிகமாகும். அதேமாதிரி அந்த பூ வந்து பூ வச்சு சில இடத்துல காய் வந்து கீழே விழுவும். ஸோ அதை மாதிரி வந்து விழாது. ஸோ இதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு வந்து உற்பத்தி காசு வந்து கம்மியாகும். அதேமாதிரி வந்து அந்த பொருட்களின் எண்ணிக்கை வந்து, அதாவது நம்ம வந்து ஏலக்காய் வந்து 10 கிலோ இது பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு 12 கிலோ 13 கிலோ எக்ஸ்ட்ரா வரும். இன்னொன்று வந்து இந்த இயற்கை இதை வச்சு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏற்றுமதி நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு வந்து விலை வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து கொல்லிமலையில் வந்து மீன் அமிலம் இயற்கை விவசாயம் மூலமாக நாங்கள் இதை உற்பத்தி பண்ணோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் ஏற்றுமதி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதோடைய காசு அந்த விற்பனை வந்து அதிகமாக இருக்கும். மற்ற இதோட வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்னும் 50 ரூபா 60 ரூபா வந்து கூட்டி விற்கலாம். அப்படி ஒரு கிலோவுக்கு 50 ரூபா விற்கும்போது நீங்கள் ஒரு 3 டன் எடுத்திங்கன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ அதனால் வந்து அதிகமாக வருமானம் வரும். அதனால் வந்து இயற்கை உரத்தை பயன்படுத்தும் மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
சார், இந்த மீன் கழிவை உற்பத்தி பண்ணுவதற்கு எவ்வளோ செலவாகும்?
மீன் கழிவுகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு செலவாகும்னா ரொம்ப கம்மிங்க தாங்கம்மா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மீன் கழிவுகளில் வந்து அந்த மீன் கடையில் வந்து குறைந்த காசுலேயோ இல்லை வந்து ஃப்ரீயாவோ வந்து வாங்கிக்கலாம். அந்த கடைக்காரங்களுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த மீன் கழிவு எங்கே போய் போட அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்மளே போய் எடுத்துக்கும் போது அவனுக்கு வந்து கடை வந்து கிளியர் ஆயிடும். ஸோ அதனால் வந்து அந்த மீன் கழிவுகளை வந்து பார்த்திங்கன்னா 50 கிலோவே வாங்கிட்டு வந்தாலும் அவன் வந்து 50 ரூபா தான் சொல்லுவான். அது மாதிரி நாட்டு சக்கரை ஒரு கிலோ வந்து 45 ரூபா வருங்களா. ஸோ அதுக்கடுத்து வந்து தயிர் வந்து ஒரு 1/4 லிட்ரு அப்படின்னா 10 ரூபா, ஒரு வாழைப்பழம் 5 ரூபா. அப்போ அது ஒரு 45, தயிர் ஒரு 10, பழம் ஒன்று 5 ரூபா, 60 ரூபா. 60 ரூபா வந்து உங்களுக்கு வந்து அந்த உற்பத்தி காசு. நீங்கள் அதை இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்ரு பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் வந்து 1 லிட்ரு வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். கிலோ நாட்டு சர்க்கரையும் 1 கிலோ மீன் அமிலத்தையும் போடும்போது உங்களுக்கு லிக்விடாக இது பண்ணும்போது 1 லிட்ரு வரும். ஸோ அப்போ 1 லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உற்பத்தி காசு எவ்வளோ? 60 ரூபா. 60 ரூபா. ஆனால் நீங்கள் பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெக்டேருக்கு எவ்வளோ பண்ணுவீங்கன்னா 1 லிட்ரு தான் பயன்படுத்துவீங்க. அப்போ அங்கே போய் நான் மருந்து வாங்கினீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் வந்து எப்படியும் 900 ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருப்பீங்க. இங்கே இயற்கை இது பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கே வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபா இல்லை 70 ரூபாய்க்குள்ளே தான் நமக்கு உற்பத்தி காசு வரும். ஸோ இதையே வந்து நீங்கள் அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணி நீங்கள் வந்து 100 ரூபா வரைக்கும் கூட வந்து நீங்கள் வந்து விற்றுக்கிடலாம். ஸோ அதன் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து அதிகப்படியான வருமானமும் கிடைக்கும்.
சிவகுமார் சார், நான் கொல்லிமலைலேருந்து பேசுகிறேன் சார். மீன் வளர்ப்பு நடத்திட்டுருக்குறோம். அதோட அந்த தண்ணி வந்து ஒரு 15 நாள் கழிச்சு வெளியே மாற்றும் போது அது மிளகு கொடிக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்குறேன் சார்.
நன்றி, வணக்கம் ஐயா. நல்ல கேள்வி. அதாவது மீன் கழிவுகளை வச்சு மீன் தண்ணிகள் மீன் பண்ணையில் நீங்கள் வந்து சொன்னீங்க, நீங்கள் வந்து கொல்லிமலையில் மீன் வளர்க்க ரொம்ப சந்தோஷம். ஸோ அப்போ வந்து அந்த மீன் பண்ணையில் நீங்கள் வந்து அந்த மீன் வளர்க்கறதுக்கு இயற்கை முறையில் தான் நீங்கள் வந்து வளர்த்துட்ருப்பீங்க. அதாவது மாட்டுச்சாணி இதுதான் போட்டிருப்பீங்க.
சரிங்க சார்.
ஸோ அப்போ வந்து தண்ணியில் மாட்டுச்சாணி போடும்போது அந்த இதில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் அதிகமாக இருக்கும், NPK வந்து அதிகமாக இருக்கும்.
சரிங்க சார்.
ஸோ அதனால் அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து விவசாயத்துக்கு இது பண்ணும்போது அந்த மிளகு செடிக்கு காப்பி செடிக்கு தேவையான உரங்கள் வந்து கிடைக்கும் அந்த தண்ணி மூலமாக.
சரிங்க.
ஸோ அப்போ வந்து நம்ம உற்பத்தி காசு வந்து குறையுது.
சரிங்க.
இதே இது வந்து நீங்கள் வந்து இப்போ மீன் வளர்த்துட்றீங்க, அந்த மீனை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தோட்டத்திலே வந்து நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுவீங்க மீனை.
ஆமாம் சார்.
அப்போ அந்த கழிவுகளை என்ன செய்வீங்க? என்னென்னா யூஸ்வலாக வந்து நம்ம கழிவுகளை வந்து ஒன்று வந்து அப்படியே ரோட்டோரத்தில் போட்டுருவோம், இல்லை வந்து நம்ம சாக்கடையில் போட்டு விட்ருவோம்.
சரிங்க சார்.
அதனால் வந்து நம்ம சுற்றுப்புற சூழலே பாதிக்கப்படும்.
ஆமாம். சரிங்க சார்.
அதுக்கு நீங்கள் அந்த கழிவுகளை மீன் அமிலமாக வந்து பயன்படுத்தி வந்து நம்ம வந்து இயற்கை உரமாக வந்து உற்பத்தி பண்ணி நீங்கள் உங்களோட செடி கொடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாம்.
சரிங்க சார். செடிக்கு போடலாம் மிளகு.
ஆமாம், அது எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மீன் கழிவுகள் நாட்டு சக்கரை 1:1, ஒரு கிலோவுக்கு நாட்டு சக்கரை, 1 கிலோ மீன் கழிவு, இதை போட்டு ஒரு 25 நாள் வந்து நீங்கள் வந்து நல்லா காற்று போகாமல் மூடி வச்சிட்டிங்கன்னா லிக்விட் ஃபார்மில் இதாயிரும்.
சரிங்க. சரிங்க சார்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை வேட்டியில் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அந்த ஜூஸ் மட்டும் கிடைக்கும்.
சரிங்க சார்.
ஸோ அப்போ வந்து அந்த ஜூஸை வந்து 25 ml எடுத்து 1 லிட்டரில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடி கொடிகளுக்கு வந்து பயன்படுத்தலாம், தெளிக்கலாம்.
தெளிக்கலாம்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 40 ml வரைக்கும் கூட நீங்கள் வந்து 1 லிட்டரு 40 ml வரைக்கும் கூட நீங்கள் பயன்படுத்தலாம்.
பயன். சரிங்க.
ஸோ நீங்கள் வந்து கெமிக்கல் பதிலாக வந்து இந்த மீன் கரைசலை வந்து பயன்படுத்தலாம்.
சரிங்க.
இதனால் என்ன அப்படின்னா அந்த nitrogen, phosphorus, potash, calcium, magnesium வந்து அந்த செடிகளுக்கு நிறையா கிடைக்கும்.
கிடைக்கும், நிறைய கிடைக்கும்.
நிறைய அப்போ வந்து நமக்கு வந்து அந்த பூ உழுவது வந்து தடுக்கப்படும்.
தடுக்கலாம். சரிங்க சார்.
பூ உழுவு தடுக்கப்பட்டாலே நமக்கு வந்து அந்த மிளகு காய் வந்து அதிகமாக இதாகும்.
சரிங்க சார்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த மிளகு வந்து பளபளன்னு ஆகும், பாலிஷ் இதாகும்.
பாலிசி கிடைக்கும்.
ஆமாம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த ரேட்டு வந்து ஏற்றுமதி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரேட்டு அதிகமாக கிடைக்கும்.
ரேட்டு நல்ல ரேட்டு. சரிங்க சார்.
மீன் கழிவை எந்தெந்த செடிக்கு பயன்படுத்தலாம்?
அதாவது மீன் கழிவுகளை வந்து எந்தெந்த செடிக்கு பயன்படுத்தலாம்னு நீங்கள் கேட்டிருங்க. ரொம்ப அருமையான கொஸ்டினுங்க. அதாவது நம்ம தோட்டத்தில் என்னென்னலாம் செடிகள் செய்தோமோ அத்தனை செடிகளுக்கும் இந்த மீன் கழிவுகளை பயன்படுத்தலாம். காய்கறிகள் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி, புடலங்காய், பூசணிக்காய், சொரக்காய், அவரை, மொச்சை. ஸோ இதை மாதிரி வந்து காய்கறிகள் செடிகளுக்கு நம்ம வந்து இந்த மீன் அமிலத்தை வந்து பயன்படுத்தலாம். அதாவது மீன் கழிவுகள்லேருந்து மக்கும் உரம் திட திரவ மெத்தடில் வந்து நம்ம வந்து தயாரிக்கலாம். அதாவது மீன் கழிவுகளை கொண்டு வந்து கலெக்ட் பண்ணி மீன் கழிவுகள், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடல் பாசி, இதைய 1:1 ரேஷியோவில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி, இல்லை ஒரு பள்ளம் தோண்டி ஒரு 1.5 அடி 2 அடிக்கு பள்ளம் தோண்டி கடல் பாசி மீன் கழிவு, கடல் பாசி மீன் கழிவு அப்படியே ஒரு லேயர் லேயராக போட்டு ஒரு பனை ஓலையோ இல்லை கோணி பேக்கையோ சன்னல் சாக்கு இருக்குல்ல, அதை வச்சு மூடி நேராக மண் போட்டு மூடிட்டோம்னா அந்த கடல் பாசியில் உள்ள பாக்டீரியாக்கள் இந்த மீனை நொதித்தல் பண்ணி பொடியாக்கிறோம். அப்படி பொடியாக்கும்போது நான் 60 நாள் கழித்து நீங்கள் எடுக்கும்போது அதை உரமாக வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா nitrogen, phosphorus, potash, magnesium, cobalt எல்லா உரங்களும் வந்து அதிகமாக இருக்கும். இன்னொரு மெத்தடு மக்கு உரங்களை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிகளுக்கும் நான் சொன்ன செடிகள், அதே மாதிரி வந்து குச்சிக்கிழங்கு, கரும்பு, நெல், கொய்யா செடி, எல்லா செடிகளுக்குமே நம்ம வைக்கலாம். அப்போ ஒரு 5 கிராம் வேறு சுற்றி 5 to 10 gram, சின்ன செடினா 5 கிராம், பெரிய மரம்னா 10 கிராம் நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி அப்படியே அந்த செடியை ஒரு அடியை தாண்டி பள்ளம் மாதிரி வெட்டி அதில் வந்து இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது அந்த செடிகள் தேவையான தாது உப்புக்கள், அதாவது மைக்ரோமினரல்ஸ், மேக்ரோமினரல்ஸ் நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் நிறையா வந்து இதுலேருந்து கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் ஃபார்ம்னு சொன்னோம்ல, அது வந்து எப்படின்னா மீன் கழிவு, நாட்டு சக்கரை, தயிர், வாழைப்பழம், இது நாளையும் மிக்ஸ் பண்ணி, அதாவது நாட்டு சர்க்கரையும் மீன் அமிலமும் 1:1 ரேஷியோ, ஒரு வாழைப்பழம், ஒரு 1/4 கிலோ லிட்ரு தயிர். தயிர் எதுக்குன்னா நொய்த்தலுக்கு வந்து பரிமாறும்.
வாழைப்பழத்தில் பொட்டாசு அதிகமாக இருக்குங்களா, தாவரங்களுக்கு தேவையான பொட்டாசு கிடைக்கிறதுக்காக. ஸோ இந்த நாளையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 7 நாள் கழித்த உடனே நல்லா ஒரு மிக்சிங், அப்படி ஒவ்வொரு வாரமும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 30 நாளில் வந்து நல்லா சாலிடாக வந்து இதாயிரும். ஸோ அதை நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கேனில் 1 லிட்டர் கேனில் வந்து நம்ம வந்து அடைச்சி வச்சுக்கலாம். அடைச்சி வச்சிங்கன்னா எப்போ எப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து தேவைப்படுதோ அப்போ வந்து இதில் வந்து 25 ml 1 litre வாட்டரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எத்தனை ஹெக்டேர் அடிக்குமோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். அதாவது 1 லிட்டருக்கு 25 ml, மல்லிகைப்பூ செடிக்கு 40 ml. ஏன்னா ரொம்ப மஞ்சள் ஆகி போச்சு அப்படின்னா 100 ml கூட போடலாம். ஸோ அப்போ நம்ம செடிகளுடைய நோயை பொறுத்து இதோடைய அளவை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். இதனால் வந்து எந்த தீமையும் வராது. இப்போ நீங்கள் வந்து கெமிக்கல் பயன்படுத்திங்கன்னா ஒரு லெவல் வந்து செடிக்கு வந்து அதிகமாக இது பண்ணால் செடி கருகிரும். ஆனால் இங்கே இயற்கை இதில் வந்து அந்த இது கிடையாது. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு செடியை பொறுத்து நம்ம வந்து இதை வந்து குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். ஸோ மல்லிகைப்பூ செடிக்கு எல்லாருடைய தாவர செடிகள், கிழங்கு செடிகள், கீரை வகைகள் எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தும்போது உற்பத்தியும் அதிகமாகும், உற்பத்தி செலவும் குறையும், நமக்கும் மாசுபடாத கெமிக்கல் பயன்படுத்தாத பழங்கள், காய்கறிகள், கீரை வகைகள் கிடைக்கும்போது நம்மளும் ஆரோக்கியமாக இருப்போம் மற்றும் விவசாயிகளுக்கு அதிகமான வருமானமும் கிடைக்கும். ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இதாகும். ரொம்ப நன்றிங்க.
நேர்கள் இதுவரை கேட்டீர்கள் வேளாண் தோட்டக்கலை பயிர்களுக்கான அங்கக இயற்கை முறை மண்வள மேம்பாடு வானொலி வேளாண் பள்ளி பாடம் 10. கரிம உள்ளீடுகள் பயன்படுத்தி மீன் கழிவுகளை மறுசுழற்சி செய்து தயாரிப்பது பற்றி நாமக்கல் வேளாண் அறிவியல் நிலையத்தில் உதவி பேராசிரியர் டாக்டர் பால்பாண்டி அவர்கள் நடத்திய பாடம் கேட்டீர்கள். நன்றி நேர்களே.